ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஆயுத பூஜைக்காக ஷாப்பிங் போன வீடியோ தான் பார்க்குறோம். நம்ம ஊரில் ஒரு வணிக வளாகம் எப்படி இருக்கணுன்ற மாதிரி சூப்பராக இருக்குது. அதோட வியூ அழகாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கும்போது எந்தெந்த கடை எங்கெங்கே இருக்குது அப்படின்னு ஒரு ஐடென்டிட்டி பண்ண முடியுது. நம்ம நிறைய ஊரில் பார்த்துருக்கோம். அது நம்ம ஊரில் வரும்போது அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குது. அதை போய் பார்க்கும்போது ஒன்று ஒன்றுமே யூனிக்காக எந்தெந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதை உங்களோட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கடையிலையுமே வந்து நம்ம வெளியில் வெளியில் போய் வாங்கும்போது டிராஃபிக் அதிகமாகவே இருக்கும். இங்கே வந்து பார்க் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை பா பார்த்துட்டு நம்ம உள்ளே போகும்போது எந்த கடை எந்த இடத்துல இருக்குது, மளிகை கடையிலேருந்து ஃபோட்டோ கடையிலேருந்து அரிசி மண்டியிலேருந்து காய்கறி வியாபாரத்துலேருந்து இலை கடையிலேருந்து எல்லாமே இந்த ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம ஷாப்பிங் போகிற ஒரு ஃபீல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஒரு தேங்காய் கடை, தேங்காய் மண்டி எல்லாமே வந்து இந்த இடத்துலையே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இடத்துல ஒரு தள்ளி தள்ளி வச்சிட்ருக்காங்க. மக்கள் நிறைய போகிறதுக்கும் வர்றதுக்கும் ரெண்டு மூணு டைப்பான வழியை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நான் போகும்போது பார்த்தேன் இந்த ஃப்ளவர் வந்து சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வரும்போது இதை தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். மற்ற காய்கறி பழம் எல்லாமே வந்து இருந்துச்சு. Thank you. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.